ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ ரேவதியும் மயில் வாகனமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தி இந்த அளவுக்கு போவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க எப்போ காளிமாள் வீட்டுக்கே பொங்கல் வைக்கிற அளவுக்கு போயிருக்கிறாங்களோ, ஆனால் இதுக்கு மேலே நம்ம அவங்கள விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து மயில் வாகனம் சொல்லிட்டு இருக்கிறாங்க ரேவதி கிட்ட, அதுதான் உங்க அம்மா கிட்ட ஆதாரத்தோட நம்ம வந்து கண்டுபிடிச்சி கையங்கலமா சிக்க வச்சலாம்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிக்கு நானும் சகலையும் திட்டம் போட்டு உங்க அம்மாவை அங்கே அழைச்சிட்டு போனோம். ஆனால் அங்கேயும் வந்து இந்த காளிமாள் இந்த மாதிரிக்கு வந்து கரெக்டாக வந்து கதையை திருப்பிட்டால, அது இப்படிலாம் சொல்லுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அவங்க இந்த மாதிரிக்கு ஒரு பிளானை போட்டு டக்குன்னு கதையவே மாத்திட்டாங்க. அவங்க இப்படி மாத்துவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க போட்ட கதையில அத்தையும் அதை அப்படியே வந்து நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா இந்த மாதிரிக்கு நம்புறனால தான் சித்தி வந்து அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இவங்களை சும்மாவே விடக்கூடாது, எப்படியாவது அம்மா கிட்ட கையங்குளமா நம்ம ஆதாரத்தோட கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே மயில்வாகன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சு கொடுக்கணும், அதே மாதிரிக்கு உங்க பாட்டியும் தாத்தாவும் வந்து எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும், இது எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு பரமேஸ்வரி அம்மா கிடைக்கணுமே அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற பரமேஸ்வரி அம்மாவா அப்படின்னு ரேவதி கேட்கும் போது உடனே வந்து மயில்வாகனம் வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, ஆமா உனக்கு அந்த கதை தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க அந்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு பரமேஸ்வரி அம்மா கிட்ட தான் ஆதாரம் இருக்குது. பரமேஸ்வரி அம்மா ஆனா அந்த ஊர்லயும் அந்த வீட்லயும் இல்ல, அவங்க அந்த ஊரை விட்டு காலி பண்ணி பத்து நாள் மேல ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க இப்ப எங்க போனாங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா ஒரே ஒரு இது க்ளூ மட்டும் தான் நம்மகிட்ட இருக்குது. அவங்க வந்து வைத்தியம்லாம் பார்ப்பாங்களாம், அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர மற்றபடி பரமேஸ்வரி அம்மாவோட போட்டோ கூட நம்மகிட்ட கிடையாது, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அவங்க கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு அத்தை கிட்ட நம்ம உண்மையில நிரூபிச்சிடலாம். அப்போ வந்து உங்க பாட்டியோட கதை முடிஞ்சதுக்கு பரமேஸ்வரி பாட்டியும் அந்த தாத்தாவும் காரணம் இல்லைங்கிற உண்மை வந்து உங்க அம்மாவுக்கு புரிய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ அந்த அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியாது அப்படிங்கும்போது ஆமா அந்த அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியாவது நம்ம அந்த அம்மாவை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கார்த்தியும். அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா வந்து இந்த கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்துக்கிட்டு எங்க அக்கா கிட்ட மாட்டி விடுறதுக்காக இந்த மாதிரிக்கு நம்மளை பண்ணிட்டானுங்களே, இவனுங்க சும்மாவே விடக்கூடாது, இதுக்கு மேலே இவனுங்களை விட்டு வச்சோம்னா நம்மளை சும்மா விட மாட்டானுங்க, ஏதாவது நம்மளை பண்ணி எங்க அக்கா கிட்ட மாட்ட வைக்கிறதுக்கே இருப்பானுங்க, அதுக்கு முன்னாடி இவனுங்களை இந்த அதாவது கார்த்தியை இந்த வீட்டை விட்டே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து அவங்க காளிமாளுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப காளிமாலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சந்திரா, இந்த கார்த்தியை எவ்வளவு சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணுமோ அவ்வளவு சீக்கிரம் அனுப்பிவிடணும், அந்த கார்த்தி அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உனக்கு டேஞ்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுதான் அத்தை எனக்கும் புரிய மாட்டேங்குது, அவன் ஆறு மாசம் அங்க இருக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்ல சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறான், ஆனா ஆறு மாசம் வரைக்கும் இருந்தாங்க அவ்வளவுதான், எங்க வீடே தலைகீழா மாத்திடுவான், எங்க அக்காவும் மனசு மாறிட்டானா அவ்வளவுதான், எங்க அக்கா இப்போ மனசு மாறாம என் கைக்குள்ள இருக்கிறா, அதனாலதான் பரவாயில்ல, அவ கொஞ்சம் மனசு மாறினாலும் அவ்வளவுதான், அப்புறமா வந்து என்ன வீட்டை விட்டே அனுப்பி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த கார்த்தி இன்னும் சும்மா இருக்க மாட்டான், எப்படியாவது வந்து என்ன வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தான் அவன் ஏதாவது முயற்சி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமா சந்திரா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், எப்படியாவது அவனை அந்த வீட்டை விட்டு சீக்கிரத்திலே அனுப்பிடணும், அதுக்கு நீயும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், அதுதான் அத்தை எனக்கும் ஒன்றும் புரியல, நான் அக்கா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சந்திரகலா பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியிட்ட பார்க்க வராங்க. உடனே என்ன சந்திரா என்னாச்சு அப்படிங்கும்போது, அக்கா நான் சொல்றதை கேளு, கார்த்தியோட ரேவதி வந்து ரொம்பவே நெருக்கமாக அவள் பேசிட்டு இருக்கிறா. இப்படி நெருக்கமாக பேசிட்டு இருக்கிறத பார்த்தாக்கி அவள் கூடிய சீக்கிரமே வந்து கர்ப்பமானாலும் ஆயிடுவா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அந்த கார்த்தி வந்து ஹாலில் தானே படுத்துருக்கிறான், ரேவதி ரூம்ல தானே படுத்துட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நம்ம அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் அவன் கூட இருந்துட்டு இருக்க முடியுமா என்ன அப்படிங்கவும், இப்போ நீ என்னதான் சொல்ல வர, ஆறு மாசம் எப்படியும் இங்கே தானே இருந்தாகணும் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இப்போ நம்ம ஏதாவது சொன்னாக்கி அப்புறமா ரேவதியே வந்து அவன் கார்த்தி வீட்டை விட்டே அவன் கூட்டிட்டு போயிடுவான். அப்படி கூட்டிட்டு போயிட்டாக்கி அப்புறம் நம்மளால எதுவும் பண்ணவும் முடியாது அப்படிங்கும்போது, இங்க பாருக்கா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா கார்த்தி எப்படியாவது நம்ம இந்த ஆறு மாசம் வரைக்கும் இந்த வீட்டுல இருக்க விடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அவனை அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு சொல்லும் போது, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா என்ன சொல்லி நம்ம அனுப்பிவிட முடியும், நம்ம என்ன சொன்னாலும் அவன் கேட்க போறது கிடையாது. ரேவதியும் பாத்தியா, அவன் நம்ம சொன்னா கண்டிப்பா வந்து அவ கேட்கவே மாட்டா, அது இப்ப வர வர அவன் என் பேச்சை கேட்கறது கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சந்திரகலா வந்து ஒரு திட்டம் மட்டும் கொடுக்குறாங்க. இதை மாதிரிக்கு நம்ம செஞ்சிட்டோம்னா கார்த்தியை ரேவதி கிட்ட இருந்து பிரிக்கவும் செஞ்சிடலாம், அதே போல கார்த்தியை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுறலாம் அப்படிங்கும்போது, சரி சந்திரா நீ என்னனாலும் செய், நான் அதுக்கு உனக்கு துணையா இருக்கிறேன், அந்த கார்த்தியை வீட்டை விட்டு அனுப்பணுமா, நீ என்னனாலும் நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிடவும், நீ என்கிட்ட இப்படி சொல்லிட்டே இல்ல இது போருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாவும் சொல்றாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்ப கார்த்தி வந்து அவங்க மீனாட்சி அம்மா கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எந்த ஊர்ல இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கவும், அப்போ கார்த்தி வந்து அவங்க பரமேஸ்வரி அம்மா அதாவது மீனாட்சி அம்மாட்ட அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு எந்த ஊர், நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க எங்க இருந்தீங்க, உங்களுக்கு பசங்களாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப மீனாட்சி வந்து நினைக்கிறாங்க, நம்ம உண்மையை சொல்லிடலாமா இல்லைன்னா வந்து நம்ம பொய் சொல்லலாமான்னு தெரியலையே, நம்ம உண்மையை சொல்லி அது மட்டும் ஏறா கூடமா ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு நம்மளை இந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டுருவாங்க, நம்மளுக்கு வேற இந்த இடத்த விட்டா வேற போக்கும் கிடையாது, நம்மளே யாரும் இல்லாம நம்ம இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை விட்டு நம்ம போயிட்டோம்னா அப்புறமா நம்ம எங்க போறதுக்கு, அதனால இப்ப என்ன சொல்றது தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பொய்யான தகவலையே சொல்லி வச்சிருந்தாங்க. அவங்க உண்மையான ஊரே சொல்லாம அவங்க வந்து பொய்யான ஊரே அவங்க சொல்லி வச்சிடவும் உடனே வந்து கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து மயில்வாகனம் வரவும் அப்போ வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம்மா உங்களுக்கு வந்து அதாவது வைத்தியம்லாம் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே வந்து மீனாட்சி அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா எனக்கு சின்ன சின்ன வைத்தியம்லாம் எனக்கு பார்க்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்க அன்னைக்கே வந்து எனக்கு சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரசம் கொடுத்தீங்களா, அது குடிச்சதுமே எனக்கு சரியாயிடுச்சுது, அதனாலதான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அதை பத்தி சொல்லவும் அப்போ வந்து எனக்கு வேலை இருக்குது நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மா வந்து போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சகல எனக்கு என்னமோ வந்து இவங்களை பத்தி சந்தேகமாவே இருக்கு அப்படிங்கும்போது என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஒருவேளை நம்ம தேடிட்டு இருக்கிற பரமேஸ்வரி அம்மா இவங்களா தான் இருப்பாங்களா அப்படிங்கவும், இல்ல நானும் விசாரிச்சேன், ஆனா நம்ம தேடிட்டு இருக்கப்பட்டவங்க இவங்க கிடையாது, இவங்க ஊரு வேற ஊரு, அது மட்டும் இல்லாம நம்ம என்னெல்லாம் வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டோமோ அது எல்லாமே வந்து இவங்ககிட்ட வந்து எதுவுமே இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான், இந்த அம்மா ஒருவேளை பொய் கூட சொல்லலாம்ல அப்படிங்கும்போது எதுக்காக இந்த அம்மா பொய் சொல்ல போறாங்க, அவங்களுக்கு பொய் சொல்லக்கூடிய அதாவது அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, நம்ம ஏன் துரையோட பேத்தியை நம்ம அழைச்சிட்டு வந்து இந்த அம்மாவை காட்டக்கூடாது, ஏன்னா அந்த பே அவ துரையோட பேத்திக்கு தான் வந்து இந்த அம்மாவை தெரியும்ல, அப்படி இருக்கும்போது இந்த அம்மாவை இல்லையான்னு சொல்லிக்கிட்டு அவள் சொல்லிடுவாள் அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் இந்த அம்மாவை சந்தேகப்படுற மாதிரி இருக்குமே, அவங்கள பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்குது, அவங்க வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கவும், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் சகல, ஆனாலும் எனக்கு என்னமோ தெரியல, என் மனசில் வந்து ஏதோ ஒன்று ஒரு உறுத்தலாகவே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க, அப்படிலாம் நம்ம பொய் சொல்லக்கூடிய ஆள் மாதிரிக்கு தெரியல, அவங்கள பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து பரமேஸ்வரியோட அந்த பெட்டியை பார்க்குறாங்க. அப்போ பரமேஸ்வரி வந்து அந்த பெட்டியை வந்து அப்பப்போ ஓப்பன் பண்ணி அவங்க கணவரோட சேர்ந்து இருக்கிற அந்த ஃபோட்டோவை பார்த்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு அவங்க வந்து பெட்டிக்குள்ள அந்த ஃபோட்டோவை வைக்கிறாங்க. இது அப்பப்போ தூரத்துல இருந்து மயில் வாகனம் பார்க்கவும் இந்த அம்மா வந்து அப்பப்போ அந்த ஃபோட்டோவை வந்து ஏதோ ஒன்று பார்த்துக்கிட்டு அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அது என்ன ஃபோட்டோவா இருக்கும், நம்ம வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து நினைக்கிறாங்க. இந்த அம்மா தான் நம்ம தேடிட்டு இருக்கிற அம்மான்னு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மயில் வாகனம் நினைக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா பரமேஸ்வரி அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ மயில் வாகனம் பார்க்கும்போது அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி அந்த ஃபோட்டோவை பார்க்கறதுக்காக வராங்க. அப்படி பெட்டியை ஓப்பன் பண்ணி அந்த ஃபோட்டோவை எடுத்துருந்தாங்க. எடுத்து பார்க்கறதுக்காக வரும்போது கரெக்டாக பரமேஸ்வரி அம்மா வந்துருந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே பார்த்தோம்னா அவங்க அந்த ஃபோட்டோவை அப்படியே பெட்டிக்குள்ளே வச்சுட்டு ஒன்றும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருந்தாங்க. ஐயோ நம்ம அந்த ஃபோட்டோவை பார்க்காம வந்துட்டோமே அந்த அம்மா வந்தனால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா சந்திரகலாவை எப்படியாவது சிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அடுத்ததாக ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ சந்திரகலா வந்து சிவனாண்டி கிட்ட அவங்க வந்து ஜோடியா இருந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத அப்படியே கார்த்தி பாக்குறாங்க. பார்த்ததுமே உடனே மயில் வாகனத்துல சொல்றாங்க, இதை நம்ம வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ சந்திரகலாவும் சிவனாண்டியும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்க சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து வீடியோவை எடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி இந்த விஷயத்த நம்ம அத்தை கிட்ட போய் சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி மயில் வாகனமும் இந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துக்கிட்டு அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டுறதுக்காக வராங்க. இவங்க தான் நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் பரமேஸ்வரி அம்மாங்கிற உண்மை வந்து மயில் வாகனமும் கார்த்தியும் கண்டுபிடிச்சிருவாங்களா? ஏன்னா துரையோட பேத்தியை அழைச்சிட்டு வரணும், அழைச்சிட்டு வந்து அந்த அம்மா அப்பாவை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருமா? கார்த்தி அடுத்தது என்னெல்லாம் பண்ண போறாங்க? சாமுண்டீஸ்வரி கிட்ட உண்மையை வந்து வெளிக்கொண்டுட்டு வரணும், அதாவது அவங்ககிட்ட வந்து உண்மையை சொல்றதுக்காக கார்த்தி என்னெல்லாம் பண்ண போறாங்க, சந்திரகலா எவ்வளவு மோசமானவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து எப்படியெல்லாம் தெரியப்படுத்த போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.